ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது பென்யமீன் எல்லையாகிய செல்சாக்கில் ராசகேலின் கல்லறையில் அண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேடப்போன கழுதை அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதையின் மேல் இருந்த கவலையை விட்டு உனக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறார் என்று சொல்லுவார்கள். நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை கூட வாசிக்க போகிறோம். பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவன் சர்வாங்க பகன் தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களில் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடி வருகிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நாம் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். நீங்கள் பதினைந்தாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். பதினைந்தாம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினான்கை கூட நம்ம வாசிக்க போறோம். சாமுவேல் சவுலிடத்திற்கு போனான். சவுல் அவனை நோக்கி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றான். அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான். நீங்கள் அப்படியே முப்பத்தி ஐந்தாவது வசனத்திற்கு வாருங்கள். சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவும் இல்லை. இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த நான்கு ஐந்து வசனத்துல இரண்டு பேருடைய வாழ்க்கையை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படின்னா சவுல் என்கிற ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், இவன் தன்னுடைய கழுதைக்காக வேதம் சொல்லுகிறது, பென்யமீன் கோத்திரத்திலே அவனுடைய கோத்திரம் மிகவும் சிறிய கோத்திரம். சிறிய கோத்திரத்திலிருந்து இப்பொழுது ஒரு காணாமல் போன கழுதையை தேடி வர்றான். தேடி வரும்போது அவனால கண்டுபிடிக்க முடியல.
அப்ப சொல்றான், இங்க யாராவது ஞான திருஷ்டிக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்னா காணாம போன பொருள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா? அப்ப நிறைய பேர் சாமுவேலை காமிக்கிறாங்க. இவன் சாமுவேல் இடத்துல போய் நிற்கும் போது சாமுவேல் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, ஆண்டவர் ஒன்னத்தாப்பா தேடிட்டு இருக்கிறாரு, நீ கழுதையை தேடி வந்திருக்கிற, ஆனா ராஜாதி ராஜா ஒன்ன தேடுறாரு, நீ ஒரு மிகப்பெரிய ஆளு, இந்த சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நீதான் முதலாவது ராஜா அப்படின்னு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணி சொல்றாரு, நீ போ, வழியில ரெண்டு பேரை பார்ப்ப, அவங்க உனக்கு நல்ல செய்தியை கொடுப்பாங்க, காணாமல் போன கழுதை கிடைச்சிருச்சு, உனக்காக தான் உங்க அப்பா துக்கமா இருக்காரு அப்படின்னு அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி அனுப்பி விடுகிறான். இப்பொழுது சவுல் ராஜாவானாரு. ராஜாவான உடனே சாமுவேல் பல விஷயம் அவனிடத்துல பேசிக்கொண்டே இருக்கிறார். தப்பு பண்ணும் போதெல்லாம் அவனை தண்டிச்சு, தப்பு பண்ணும் போதெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்து, இல்ல இல்ல ஆண்டவர் உன்னை இதுக்காக அழைக்கல, வேற ஒரு காரியத்திற்காக அழைச்சிருக்கிறாரு. பல காரியங்கள் சாமுவேல் சொன்னாலும் திடீரென்று ஒரு நாள் வேதம் சொல்லுகிறது, இந்த சவுல் ராஜ் யாரை இழந்துட்டார் அப்படின்னா சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை இழந்துட்டாரு. இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை என்றைக்கு இந்த சவுல் ராஜா இழந்தாரோ, வேதம் சொல்லுகிறது, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனுடைய தைல குப்பினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த சவுல் ராஜா பட்டயத்தை நட்டு தான் தற்கொலை செய்து மாண்டு போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை உங்க வாழ்க்கையில நீங்க யாரை இழந்துடக்கூடாதுன்னா நல்ல தேவ மனிதர்களை நீங்க ஒரு நாளும் இழந்துடக்கூடாது. ஹலோ, நன்றாய் கவனிங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சில நேரத்திலே நல்ல தேவ மனிதர்களை ஆண்டவர் வந்து உங்களோட கொண்டு இணைப்பாரு. இன்றைக்கு இருக்கிற உலகத்துல வந்து நல்ல மனிதர்களை, நல்ல தேவ மனிதர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப அரிதா இருக்குது. நல்ல மனிதர்களை கண்டுபிடிக்கவே முடியல. கடந்த நாட்கள்ல வந்து வெளியூர்ல இருந்து ஒரு சகோதரி போன் பண்ணாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. அவர்கள் கஷ்டப்பட்டு தகப்பன் இல்லாத பிள்ளை, தன்னுடைய தாயாரும் அந்த மகளும் சிறுக சிறுக சம்பாரிச்சு வச்சிருந்த கொஞ்ச பணம், நகை, ஊழியக்காரன் என்கிற ஒரு போர்வையில ஒரு நபர் அவருடைய வீட்டுக்குள்ள வந்தாரு. தனக்கு கஷ்டமா இருக்குது, உங்களுடைய பணத்தெல்லாம் கடவுள் என்கிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு கொடுக்க சொல்லி அந்த பணத்தை மொத்தத்தையும் வாங்கிட்டாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு திருமண காரியங்கள் பார்க்கிறார்கள், அதற்கு பணம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரை பார்த்து நீங்க வாங்கின பணத்தெல்லாம் எனக்கு கொடுங்கன்னா அவர் மிரட்டுறாரு, நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் எனக்கு சொன்னீங்கல்ல, அதை எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை எல்லாருக்கும் நான் போட்டு காமிச்சிருவேன், இனி பணத்தை கேட்டீங்கன்னா நடக்கிறதே வேற, நான் எப்போ கொடுப்பேனோ அப்பதான் கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப ஹார்ட்ஸா பேசுறாரு. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சோ இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே நிறைய தேவ மனிதர்கள் குறைந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். தேவ மனிதர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிற உலகம். நிறைய பேரு தேவ மனிதர்கள் என்று பொய்யானவர்களை நம்பி ஏமாந்து போகிற காலம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு நாளாவது ஆண்டவர் நல்ல தேவ மனிதர்களை உங்களுக்கு காமிக்காம இருக்கவே மாட்டாரு. ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவ பிள்ளைங்க யார தொலைச்சிடுறாங்க அப்படின்னா நல்ல தேவ மனிதர்களை தொலைச்சிடுறாங்க. யாரோ ஒருத்தர் அந்த நபர்களை குறித்து தவறான ஒரு செய்தியை சொல்லி, தவறான ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டி, அவங்க அப்படி இவங்க இப்படி ஏதோ ஒன்றை சொல்லி அவங்க மேல இருக்கிற நம்பிக்கைய நிறைய பேர் இழக்க பண்றாங்க. ஆனா இன்றைக்கு ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் முடிவெடுங்க, உங்க வாழ்க்கையில யாரை நீங்க இழந்துடக்கூடாதுன்னா நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் இழந்துடக்கூடாது. நிறைய பேர் ஒரு சிலருடைய செய்தியை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களை குறித்து ஏதோ ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு நிறைய பேர் அது நன்மையா தீமையா, அதுக்கு காரணம் என்ன, எதையுமே யோசிக்காம அந்த மனிதர்களுடைய செய்தியை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன், அந்த மனிதருடைய வார்த்தையை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன் அப்படின்னு தேவ மனிதர்களை உதறி தள்ளுகிற காலம். அதான் சர்ச்சில் பாஸ்டர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அந்த பாஸ்டர் வந்து உங்களுடைய என்னுடைய என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாயும் வந்து அப்போ ரட்சிக்கப்படலை, நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கும்போது ரட்சிக்கப்படலை. ஆனா எங்க பாஸ்டர் எங்க ஏரியாவில் வந்து விசிட்டிங் வரும்போது எங்க பாஸ்டரை பார்த்து எங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாஸ்டர், உங்க கையில இவனை கொடுத்துட்டோம், இவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா அப்படின்னா இவனுடைய கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை மொத்தத்தையும் உரிச்சிருங்க, நீங்க இவனை அடிக்கக்கூடிய சகல உரிமையும் இவனுக்கு இருக்குது, இவனை நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நாங்க உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டோம், நீங்க சாவடி அடிங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற தில திருச்சபைகளில பிள்ளைங்க செல்போன் நோண்டிட்டு இருக்கிறத, செல் பிள்ளைகள் தவறு செய்யறத ஏதோ ஒரு ஊழியக்காரர் நல்ல தேவ மனிதர்கள் பேரண்ட்ஸ் இடத்துல பெற்றோரிடத்துல சொல்லும் போது நிறைய பெற்றோர் கண்டிக்கிறது இல்ல. கண்டிக்கிறது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைய அவர் அவர் வந்து ஒரு ஒரு தண்டனை கொடுக்கறதுனால, இல்லைன்னா அந்த பிள்ளைய அவர் ஸ்டிக் பண்றதுனால, அவர் திட்டுறதுனால இந்த பிள்ளை போய் வீட்டுல போய் மம்மி இந்த மாதிரி நம்ம வந்து அந்த சர்ச்சுக்கு போக வேண்டாம், அந்த பாஸ்டர் வந்து என்ன வந்து என் பேரை கெடுத்துட்டாரு, என் வாசனையை கெடுத்துட்டாரு, என்ன திட்டிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை கேட்டு திருச்சபையை விட்டு வெளியே போன எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். ஆனா நம்முடைய திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். நான் ஏதாவது பிள்ளைகளை கண்டுபிடிச்சா கண்டி கண்டி கொடுத்தா பேரண்ட்ஸ் நிறைய பேர் எங்கிடத்துல வந்து நீங்க கண்டிக்கக்கூடிய சகல உரிமையும் உங்களுக்கு இருக்கு பாஸ்டர், அவன் தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நான் நம்புறேன், நல்ல உங்களுடைய பிள்ளைகள் சொல்லுகிற சில வார்த்தைக்காக நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் நீங்க இழந்துடாதீங்க, ஒரு நாளும் இழந்துடாதீங்க. பொதுவாக பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு ஆலயத்திற்கு வருகிற விருப்பம் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. நிறைய பேருக்கு விருப்பம் குறைஞ்சிருச்சு. நல்ல ஊழியர்களை குறித்து உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகள் வந்து ஊழியர்களை குறித்து இப்ப நிறைய ட்ரோல் பண்றாங்க பாருங்க. வடிவேல் அவங்களோட சேர்த்து இந்த மாதிரி நடிகர்களோட சேர்த்து நிறைய காமெடிகளை பண்றாங்க பாருங்க. அந்த காமெடிகளை கொண்டு உங்க பிள்ளைங்க உங்களிடத்துல காமிக்கும் போது நீங்க எத்தனை பேர் கடிந்து கொள்றீங்க? எத்தனை பேர் கடிந்து கொள்றீங்க? கடிந்து கொள்றீங்களா? இல்ல அவங்களோட சேர்ந்து அந்த ட்ரோலை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஊழியக்காரங்களை பற்றி பேசுறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லப்பா. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ கர்த்தர் அவர்களுக்கு பார்த்துக்குவாரு, கர்த்தர் அவர்களை பேசிக்குவாரு. நம்ம அவங்களுடைய பாவத்துக்காக திறப்புல நிக்க வேண்டியதில்லை. நீ உன் வாழ்க்கையை பாரு, நீ சத்தியத்தை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுகிற பெற்றோர்கள் இன்றைக்கு குறைந்து போய்விட்டார்கள். என்னுடைய வயதுக்கு குறைந்த ஒரு போதகரை நான் வீட்டுல பேர் சொல்லி அப்படி பாஸ்டர் மாட்ட பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய மூத்த மகன் அடுத்து ஒரு ரெண்டு நாள் தாண்டி அவருடைய அவருடைய ஒரு பாட்டை பார்த்துட்டு அவருடைய பேரை சொல்லி என்கிட்ட சொன்னார். அவருடைய பேரை சொல்லி இவர் ஒரு பாட்டு வெளியிட்டு இருக்கிறாரு பாத்தீங்களா டேடி அப்படின்னு சொல்லும் போது நான் அவன் நிறுத்தி கேட்டேன், யாருன்னு சொன்ன அப்படின்னு கேட்டேன். யாருன்னு சொன்ன? அவருடைய பேரை சொல்றதற்கு, அவருடைய பேர் சொல்லி சொல்றதற்கு உனக்கு வயசு வந்துருச்சா? அப்பா சொல்லலாம்ப்பா, அப்பாவோட சின்ன வயசா அப்பா சொல்றாரு, அப்பா பாஸ்டர் சொல்றாரு, நீ ஒரு சின்ன பையன், நீ இன்னும் வளரல, நீ அவரை விட மிக வயது குறைஞ்சவன், அவருடைய பேரை சொல்லி இன்னொரு டைம் நீ உச்சரிச்ச அவ்வளவுதான், மன்னிப்பு கேளு, ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளு, அவருடைய பேரை சொல்லி சொன்னேன்றதுக்காக மன்னிப்பு கேளு. பலிபீடத்திலிருந்து சொல்லியிருக்கிறேன், அந்த வார்த்தையை நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு நான் இங்க இருக்கிற இங்க இருக்கிற எத்தனை பேர் அப்படின்னு தெரியல, எத்தனை பேர் மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. உங்க பிள்ளைகளுக்கு நல்ல தேவ மனிதர்களை குறிச்ச ஒப்பீனியன், நல்ல தேவ மனிதர்களை குறிச்ச நல்ல கருத்துக்களை நீங்க தான் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலகத்துல சத்துருவாகிய சாத்தான் எடுக்கிற ஒரு மிகப்பெரிய யுக்தி என்ன தெரியுமா?
தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற நிறைய பேரை அவங்க ஃபேக்கானவங்க தான், அவங்க உண்மை இல்லாதவங்க, இல்லை என்றால் ஏதோ ஒரு தவறான செய்தியை அவர்களுக்குள்ள பரம்ப செய்து விசுவாசத்தை விட்டு வழி விலகி போக பண்றாங்க. அவங்க செய்தி கொடுக்கும் போது கேட்கிறவங்களுக்கு எங்க போகும் தெரியுமா? சிந்தை உடனே அங்கதான் போகும். அதுக்கப்புறம் அவங்களுடைய செய்தியை கேட்பாங்களா? வசனத்தை கேட்பாங்களா? அது கர்த்தரே நேரடியா வந்து பேசினாலும் நிறைய பேர் அந்த செய்தியை கேட்கறதற்கு ஆர்வமா இருக்க மாட்டாங்க. சோ நம்பர் ஒன், மறக்காம கவனிங்க. கெட்ட தேவ மனிதர்களை விட்டுருங்க, தவறு செய்த தேவ மனிதர்களை நீங்க விட்டுருங்க. அவங்கள நான் வந்து இழக்கணும்னு தான் சொல்றேன், அவங்கள கூட நீங்க வச்சுக்கிறது ஆபத்து. ஆனா நல்ல தேவ மனிதர்களை நீங்கள் ஒரு காலத்துல என்ன பண்ணிடக்கூடாது? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவ மனுஷங்களை இழந்துடக்கூடாது. உங்க மேனேஜருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய தே நல்ல தேவ மனுஷங்களை நீங்க இழந்துடக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு, மிகப்பெரிய ஆபத்து. உங்க மேனேஜரோ உங்களுடைய ஓனரோ உங்களுடைய சொந்தக்காரங்களோ உங்களுக்காக திறப்புல நிக்க போறதில்ல. அவங்க உங்க மேல பொறாம தான் பட போறாங்க. உங்களுடைய வளர்ச்சியிலே அவர்கள் பொறாமைப்படுவார்கள். ஆனா உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பொறாமையின் கண்கள், எரிச்சலின் கண்களை எல்லாம் கட்டி ஜெபிக்கிறது யார் தெரியுமா? ஒரு நல்ல தேவ மனிதன். நல்ல தேவ மனிதன். சிலர் நான் பார்த்திருக்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சில நல்ல நிகழ்ச்சிகளுக்கு சொந்தக்காரங்க தான் முக்கியமா இருக்காங்க, நண்பர்கள் தான் முக்கியமா இருக்காங்க, அவங்க மேனேஜர்ஸ் தான் முக்கியமா இருக்காங்க. ஆனா தேவ மனிதர்களை அவங்களுக்கு முக்கியமா தெரியல. தேவ மனிதர்களை கடமைக்காக அழைக்கிறது, கடமைக்காக வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றது இல்ல இல்ல. நான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கேர்ஃபுல்லா இருங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, கவனமா இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன அப்படின்னா நல்ல தேவ மனிதர்கள். ஒவ்வொரு வாரமும் நீங்க சத்தியத்தை கேட்கறதுக்கு இந்த திருச்சபைக்குள்ள வருகிறீங்க. இந்த திருச்சபைக்குள்ள வரும்போது அந்த ஒரு வாரம் முழுக்க கர்த்தர் உங்களை நடத்துற வார்த்தை எங்க கொடுக்குறாரு தெரியுமா? தேவ ஆலயத்துல தேவனுடைய மனுஷன் மூலமா கொடுப்பாரு. சோ இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை மட்டும் எடுங்க. ஆண்டவரே, நான் எந்த தேவ மனிதர்களை நான் என்ன செய்ய மாட்டேன்னா இழக்கவே மாட்டேன். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவ மனிதர்கள் வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. தேவ மனிதர்கள் வேணுமா? கண்டிப்பா வேணும். வேதத்துல ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லுது.
தேவனுடைய மனுஷன் வீட்டுல அடிக்கடி வந்துட்டு போகும்போது அவருடைய கணவனாரிடத்துல சொல்லி, அடிக்கடி நம்மிடத்துல வந்து போகிற இந்த மனிதன் இவர் தேவ மனுஷன் அப்படின்றத நான் காண்றேன், அதனால இவருக்கு ஒண்ணு பண்ணுங்க, மேல ஒரு ரூம் கட்டி அவருக்கு ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு கட்டில போட்டு வரும்போதெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறதற்கு ஒரு ரூம் பண்ணி கொடுத்தாங்களாம். அப்போ அந்த இடத்துல வந்து தீர்க்கதரிசி வந்து தங்கிட்டு தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து கேட்கிறாராமா, இவ்வளவு நம்ம மேல அன்பா இருக்கிறாங்களே இந்த குடும்பம், இவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்லுவாரு, அவங்களுக்கு பணத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க ரொம்ப வசதி உள்ளவங்க தான், ஆனா இத்தனை நாளும் அவங்களுக்கு குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன உடனே உள்ள வர சொல்ல அந்த அம்மா அப்படின்னு சொல்லி உள்ள வந்த உடனே, நீ சமாதானத்தோட போமா, அடுத்த டைம் நீ வரும்போது ஒரு குழந்தை உனக்கு இருக்கும் அப்படின்றாரு. அதே மாதிரி ஆண்டவர் அவனுக்கு ஒரு குழந்தை கொடுத்துருவாரு. அதற்கு பிறகு ஒரு விசை வரும்போது அந்த சகோதரி ரொம்ப துக்கத்தோடு இருப்பாங்க. என்னன்னு கேட்டா, பிறந்த குழந்தை இறந்து போயிருச்சு, நீ ஒன்னும் கவலைப்படாத, ஆண்டவர் கூட இருக்கிறாருன்னு பிறந்த குழந்தையே அந்த தீர்க்கதரிசி உயிரோட எழுப்புவாரு. அப்போ நல்ல தேவ மனிதர்களை உபசரிக்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதமா? சொல்லுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை யாருக்கு செஞ்சீங்க? சொல்லுங்க, யாருக்கு செஞ்சீங்க? கர்த்தருக்கே செய்தீர்கள். அதனால இங்க இருக்கிற உங்களிடத்துல ஏதோ ஒரு நல்ல தேவ மனிதர்களை ஆண்டவர் சில நேரத்துல கொண்டு வந்து காமிப்பாரு. நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, யாருடைய ஒருத்தருடைய பேச்சை கேட்டு இல்ல அவர் அவர்களுடைய கண்டிப்பா பார்த்து, நான் சொல்றேன், உண்மையா உங்க மேல அன்பு வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா உங்களை என்ன பண்ணுவாங்க? சொல்ல கண்டிப்பாங்களா மாட்டாங்களா? ஹலோ, கண்டிப்பா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தான் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். நீங்க எப்படியும் போங்க, நீங்க எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, சர்ச்சுக்கு மட்டும் வந்துருங்கன்னு சொல்றவங்க, நான் சொல்றேன், உங்க மேல ரொம்ப அக்கறை கொண்டவர்கள், ரொம்ப அக்கறை கொண்டவங்க இல்ல, ரொம்ப அக்கறை கொண்டவங்க இல்ல. ஆனா நீங்க வரும்போதெல்லாம் உங்களை திட்டி, பார்க்கும் போதெல்லாம் உங்களை திட்டி, நீ ஏன் இன்னும் பண்ணி, ஏன் ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க பாருங்க. அப்படி ஒருத்தர் கேட்கறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. சோ தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாது சொல்லுங்க, இழந்துடக்கூடாது. ஏதாவது ஒரு நியூஸ் உங்களுடைய செய்தியிலையோ உங்களுடைய வாட்ஸ்அப்லயோ வரும்போது நான் சொல்றேன், தயவு செய்து ஃபுல்லா ஓபன் பண்ணி பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதை காமிக்காதீங்க. நம்ம பார்த்து என்ன பண்ண போறோம்? இன்னொருத்தருடைய குறையை பார்த்து நீங்க என்ன ஆதாயம் பெற்றுக்கொள்ள போறீங்க?
என்ன பெற்றுக்கொள்ள போறீங்க? ஆண்டவரே சொல்லிட்டாரு, மற்றவங்களுடைய கண்ணிலே இருக்கிற துரும்ப நீ ஏன்பா பாக்குற? உன் கண்ணுல உத்திரம் இருக்குது, உன் கண்ணுல உத்திரம் இருக்குது, உத்திரம் இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற யாருமே நீதிமான்கள் அல்ல. எல்லாரும் நீதிமான்கள் ஆகிறதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். சிலருடைய வாழ்க்கையிலே தவறுகள் வரத்தான் செய்கிறது. அது அவங்காச்சு கர்த்தராச்சு, அவங்க கர்த்தருக்கு கணக்கு கொடுத்துக்குவாங்க. ஆனா நம்ம யாரையுமே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அதை பார்த்து சிரிக்கிற உங்களுக்கு ஐயோ ஐயோ. ஹலோ, கவனமா இருங்க.